அண்மை செய்தி. பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். குறிப்பாக கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். குறிப்பாக கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். குறிப்பாக கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம். தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாததற்கு பாமக பொதுக்குழுவில் கண்டனம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம் நிறைவேற்றம். தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாததற்கு பாமக பொதுக்குழுவில் கண்டனம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம்.
தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாததற்கு பாமக பொதுக்குழுவில் கண்டனம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாததற்கு பாமக பொதுக்குழுவில் கண்டனம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். பாமக பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றம். கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை ராமதாசுக்கே வழங்கி தீர்மானம். தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாததற்கு பாமக பொதுக்குழுவில் கண்டனம். பாமக தலைவராக Ramadoss செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss தலைமையில் பாண்டிச்சேரி அருகே இருக்கக்கூடிய சங்கமித்ரா மண்டபத்தில் அக்கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாமகவினுடைய நிறுவனர் Ramadoss தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள், கட்சியினுடைய தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள், குறிப்பாக 37 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது தீர்மானமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவராக மருத்துவர் Ramadoss அவர்களே செயல்படுவார் என சிறப்பு பொதுக்குழு ஒருமனதாக அங்கீகரிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக அதிக இடங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற உரிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பான கூட்டணியை உருவாக்க மருத்துவர் ராமதாசுக்கே முழு அதிகாரம் வழங்குவதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாமகவில் புதிய விதி 35 உருவாக்கம் செய்யப்பட்டு அதன் மூலம் சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களில் தனியாகவோ கூட்டணி அமைத்தோ போட்டியிடுவதற்கு தேவையான முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரம் ராமதாசுக்கு மட்டுமே இருப்பதாக அதிகாரம் வழங்கி தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 10.5% தனி இட ஒதுக்கீடு, மருத்துவர் Ramadoss தீவிர முயற்சியால் கடந்த ஆட்சி காலத்தில் சட்டமாக்கப்பட்டு தற்போது நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் போடப்பட்டிருப்பதற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு பெற தொடர்ந்து போராடுவோம் எனவும், தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும், தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும், தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய போதைப் பொருள் விற்பனையை இரும்பு கரம் கொண்டு போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கிட வேண்டும் உள்ளிட்ட 37 தீர்மானங்கள் மருத்துவர் Ramadoss தலைமையில் நடைபெறக்கூடிய அந்த பாமக சிறப்பு பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரம் பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று அந்த பொதுக்குழுவில் Ramadoss அடுத்த ஓராண்டு காலத்திற்கு தலைவராக நீடிப்பார் எனவும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பாமகவினுடைய உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் எனவும் அதுவரை தற்போது இருக்கக்கூடிய நிர்வாகிகளே தொடருவார்கள் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த பொதுக்குழு கூட்டம் செல்லாது எனவும் நிறுவனருக்கு அழைப்பதிலே இல்லாமல் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவது கட்சியினுடைய சட்ட விதிகளுக்கு எதிரானது எனவும் அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கடந்த வாரம் பாமக நிறுவனர் Ramadoss இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியிருந்த அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக பாமக நிறுவனர் ராமதாசினுடைய மனைவி சரஸ்வதியினுடைய பிறந்தநாள் விழா தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்றிருந்தது. அந்த தோட்டத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு பாமக நிறுவனர் Ramadoss, தலைவர் அன்புமணி ஆகிய இருவரும் ஒரே இடத்தில் சந்தித்துக் கொண்டது கட்சி நிர்வாகிகளுக்கு மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட அது தொடர்பாக எந்த விதமான சமாதானமும் ஏற்படவில்லை என்பதை நேற்றைய தினமே Ramadoss திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸே தொடர்வார் என்ற ஒரு தீர்மானம் தற்போது நடைபெற்று வரக்கூடிய பாமக சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.